Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை சுவையில் வீட்டிலே எப்படி ஈஸியாக நூடுல்ஸ் சிக்கன் நூடுல்ஸ் செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஜெய்டனும் போயிட்டு இப்போ வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். நூடுல்ஸ் சிக்கன் நூடுல்ஸ் செய்கிறதுக்காக ஜெய்டனும் நானும் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பாருங்கள். சிக்கன் நூடுல்ஸ் செய்கிறதுக்கு வந்து நூடுல்ஸு, கொடமிளகா, கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் கோஸு, ஃப்ரைட் ரைஸ் மசாலா வாங்கிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் இப்போ வந்து அம்மா கழுவிட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்கு போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜெய்டன் வந்து கேரட் வேணும்னு என்கிட்ட வந்து கேட்டான். ஸோ அவனுக்காக கேரட், அவனுக்கு கேரட்னா ரொம்ப பிடிக்கும். ஜெய்டன் இங்கே பாரு, கேரட் பிடிக்குமா? ஆ இங்கே பாரு. இப்போ கறியெல்லாம் வந்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுப்பை பற்ற வச்சுப்போம். ஒரு சட்டியில் வந்து நூடுல்ஸ் தேவையான வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. இது நல்லா வந்து கொதிக்க வ கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸ் போடலாம். தண்ணி வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம சிக்கன் வந்து மசாலா போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் கொஞ்சம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம், கிறிஸ்பியாக இருக்கும் அப்போ தான். அவ்வளோதான். போட்டுட்டு எல்லாமே நம்ம வந்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிடலாம் தனியாக. அப்போ தான் வந்து நூடுல்ஸ் செய்கிறதுக்குள்ளே வந்து அது கொஞ்சம் நல்லா ஊறி வந்துடும். அப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம் தனியாக. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நூடுல்ஸ் போடலாம். இப்போ நூடுல்ஸ் போட்டாச்சு. நூடுல்ஸ் வந்து நல்லா வேகட்டும். கொஞ்சமாக வந்து இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். வந்து நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நூடுல்ஸில் வந்து உப்பு நல்லா கொஞ்சம் இதுவாகும். நூடுல்ஸு வெந்துட்டு இருக்குது. அது நூடுல்ஸ் வெந்துட்டு இருக்குது, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து முட்டை அப்புறம் சிக்கன் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேன் வச்சாச்சு அடுப்பில். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக அதில் வந்து உப்பு, கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு முட்டையை நல்லா வந்து கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா எல்லா பக்கமும் வேகும்.
ஓகே, இப்போ முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் வந்து நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ வந்து சிக்கன் வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து வச்சாச்சு, நல்லா வெ வேகட்டும். இப்போ நூடுல்ஸ் வெந்துருச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. அதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கலாம். பாருங்கள், காய்கறியெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக கட் பண்ணியிருக்கோம். நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு குடமிளகா, ஒரு பத்து பீன்ஸு, ரெண்டு கேரட்டு, ஆஃப் கோஸு, ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். நூடுல்ஸ் தேவையான எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சிக்கனு, முட்டை, அதுக்கப்புறமா நூடுல்ஸு நல்லா கா நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து காய்கறி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து பொரிச்சு வச்சோன்னே ஜெய்டன் வந்துட்டான் சிக்கன் எடுத்து சாப்பிட்றதுக்கு. ஜெய்டன் இங்கே பார், வை வைமா. இங்கே பாருங்கள், சிக்கன் எடுத்து சாப்பிட்றதுக்கு. வாங்க நூடுல்ஸ் செய்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பெரிய சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். ரெண்டு வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அப்போ தான் நல்லா நூடுல்ஸ் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ வெ நறுக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே போடலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட்டு, பீன்ஸு, கேரட்டும் பீன்ஸும் மட்டும் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா அதுதான் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நம்ம குடமிளகாவும் கோஸும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கோஸு, குடமிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து காய்கறி வேகும் போதே வந்து உப்பு போட்டிங்கன்னா தான் வந்து அந்த காய்கறியோட உப்பு வந்து நல்லா சார்ந்து நூடுல்ஸ் வந்து சுவையாக இருக்கும். ஜெயன் பாருங்க, இங்கே கிச்சனில் வந்து ஒரு ஒரு நூடுல்ஸாக எடுத்துகிட்டே போகிறான். இங்கே பாருங்க, ஜெயடன் நீங்கள் வச்சிருக்க நூடுல்ஸ் எடுத்து ஒவ்வொன்றா தின்னுக்கிட்டே இருக்கிறான். ஜெயடன் போ, எடுக்கக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டாச்சு. கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து பெப்பர் நம்ம லாஸ்ட்டில் போடுறதுனால கொஞ்சமாக போட்டாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றியாச்சு. அடுத்து கொஞ்சமாக டொமேட்டோ சாஸு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் போட்டுடலாம்.
இப்போ நூடுல்ஸ்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா கிண்டியாச்சு. இப்போ அடுத்து வந்து இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் மசாலா போட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் மசாலா போட்டாச்சு. இப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கவே வந்து இப்போ சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ எல்லாமே மசாலா எல்லாமே வந்து நூடுல்ஸோட இதுவாகிடுச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம முட்டை சிக்கன் போட்டுடலாம். அவ்வளோதான், ஃபைனலாக வந்து நம்ம சிக்கன் போட்டாச்சு. இப்போ
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா அஞ்சு நிமிஷத்தில் வந்து நூடுல்ஸ் செஞ்சிடலாம். அதுவும் வந்து நம்ம கடையில் வாங்குற விட ரொம்ப நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.